தம்பி. ஆங்கிலத்துல தம்பி, ஆங்கிலத்துல அரிசி RICE தான் தம்பி, நெல்லு RICE தான் தம்பி, சோறு RICE தான் தம்பி. எனக்கு நெல்லு அரிசி சோறு மூணு சொல் இருக்கு தம்பி. அதனால் தான் சொல் தமிழா சொல், சொல் தமிழா சொல். உனக்கு சித்தப்பா அங்கிள், பெரியப்பா அங்கிள், மாமா அங்கிள், எனக்கு ஒரே அங்கிள் தான். ஏன் நீ ஜங்கிள்? எனக்கு பாரு, எனக்கு பாரு, எனக்கு பாரு, சித்தப்பா பெரியப்பா மாமா, எனக்கு மூணு சொல் இருக்கு. உனக்கு சின்னம்மா பெரியம்மா அத்தை எல்லாத்துக்கும் ஆன்டி தான். எனக்கு இல்லாத என்ன இருக்கு? ஏன்னா எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, தாழ்வு மனப்பான்மை இருக்கு. தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழ் படிச்சா சோறு கிடைக்காது. நீ சொல் என் உடன் பிறந்தானே, தமிழ் எனக்கு வேலையும் சோறும் அல்ல, தமிழ் எனக்கு உயிர் என்று சொல். அவ்வளவுதான். அதை சொல், உறக்க சொல், சொல் தமிழா சொல், நான் தமிழன் என்று சொல், என் தாய்மொழி தமிழ் என்று சொல். நீ சொல்லல. மொழி ஆய்வறிஞர், அமெரிக்க மொழி ஆய்வறிஞர் அலெக்ஸ் குரல் எழுதுறா மாணவர்கள்ட்ட ஒரு வெள்ளை பலகையில வலையொலியில் தட்டிப்பார், உலகத்தில் மனிதர்கள் பேசிய முதல் மொழி தமிழ் என்று எழுதுறான். ஆதியில் காடுகள் மனிதன் உழைக்கத் தொடங்கிய போது அவன் உழைப்பில் உழைப்பிலிருந்து உருவானது மொழி. காடுகளில் உழைக்கும் போது தொலை தூரத்தில் இருக்கிற அழைக்கிறதுக்கு ஏய் ஓ ஆ என்று எழுப்பினான். அந்த ஒலிகள் இன்றும் தமிழில் அப்படியே இருப்பதால் ஆதி மொழி தமிழ் என்று அறிஞர்கள் வரையறுக்கிறார். ஓடு பேச முதல்ல குற்ற உணர்வை தகர்த்து விடு, உன்னால முடியாதுன்னு. எங்க ஐயா இந்திய நாட்டை ஒரு தமிழன் ஆளணும்னு நீ அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறக்கிறது இல்லை என் உடன் பிறந்தார்களே, தேவையிலிருந்து தான் பிறக்குது. ஒரு தமிழன் இந்த நாட்டை ஆண்டாதான் நாடு நல்லா இருக்கும் நிலைமை வந்துச்சுன்னா ஆளுவான்.